நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனால் அப்படிலாம் நடந்துருமா? இல்லை நடக்கதான் விட்டுருவாங்களா? பணம், பதவி, புகழ் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நிறைய பேர் சம்பந்தமே இல்லாமல் நம்மளை வந்து தாக்குறாங்க. அப்போல்லாம் நமக்கு சட்டுன்னு கோபம் வருது. கோவப்படலாமா? கூடவே கூடாது. ஏன்னா வெகுளாமைன்னு ஒரு அதிகாரமே வகுத்து வச்சிருக்கிறாரு தெய்வப்புலவர். இப்போ யாரும் எந்த சூழல்லையும் கண்டிப்பாக அடுத்தவங்க மேலே கோவப்படக்கூடாது. சரி, அவங்கள எதிர்த்து ஏதாவது செய்யலாமா, அவனை பதிலுக்கு தாக்கலாமான்னா கூடாது. ஏற்கனவே நாம் செய்த வினை தான் இவன் மூலமாக இவனை ஒரு கருவியாக்கி இறைவனால் நமக்கு ஊட்டப்படுது. அதை நம்ம அனுபவித்து தான் கழிக்கணும். அப்படி இல்லாமல் அவனை தாக்கணும்னு நினச்சாலோ அதை பற்றி சொன்னாலோ இல்லை அதை செய்தாலோ அது ஒரு வினையாகி மறுபடியும் நம்ம ஒரு பிறவி எடுத்து அந்த வினையை கழிக்க வேண்டி வரும். சரி, கோபமும் படக்கூடாதுங்கிறீங்க, எதிர்வினையும் செய்யக்கூடாதுங்கிறீங்க. பொறுமையாக இருக்க இருக்க நம்மளை பைத்தியக்காரன்னு நினச்சிட்டு எதிராளி நம்மளை எகிரி அடிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் அதை தாங்கவே முடியல. இப்போ என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு நீதிக்கதை விடை சொல்லுது. இரண்டு ஊர்களுக்கு மத்தியில் இருந்த ஒரு வனப்பகுதியில் ஒரு விஷப்பாம்பு இருந்தது. அந்த காலத்தில் மக்களெல்லாம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு பாத யாத்திரையாக நடந்து தான் போகணும். அப்படி அந்த மக்கள்லாம் அந்த காட்டுப்பகுதியை தாண்டி போகும்போதெல்லாம் அந்த பாம்பு எல்லாரையும் விரட்டி விரட்டி தாக்கும். நிறைய பேரை கடிச்சும் வச்சுருக்கு. அது ரொம்ப விஷப்பாம்பாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அவங்களோட உயிர் உடனே போயிடும். இப்போது அந்த மக்களுக்கெல்லாம் நாளுக்கு நாள் பயம் அதிகமாகிட்டே போகுது. அந்த காட்டை தாண்டி போகணுன்னாலே ஐயோ அந்த பாம்பு விரட்டுமே, அது ஒரு வேளை கடிச்சிட்டுனா என்ன பண்ணுறதுன்னு பயந்து பயந்து தான் அந்த காட்டு பகுதியாகவே போகிறாங்க. இப்போ அந்த ஊருக்கு ஒரு துறவி வரார். அவர் வந்து அந்த மக்களுக்கெல்லாம் நல்ல உபதேசம்லாம் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் போய் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நான் பக்கத்து ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறார். இப்போ அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, சாமி நீங்கள் தனியாக போகிறீங்க, அதோட இது ராத்திரி பொழுது வேறு, அங்கே ஒரு விஷப்பாம்பு இருக்குது, அது எல்லாரையும் தாக்குது, அதனால் நீங்கள் பகல் பொழுதில் நாலஞ்சு பேர் துணைக்கு கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த துறவி சொல்கிறாரு, பாம்பு தானே பார்த்துக்கலாம், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நாளைக்கு அந்த ஊரில், நான் கண்டிப்பாக போயே தீரணும் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு அந்த ஊரில் இருந்து இந்த வனப்பகுதி வழியாக போய்கிட்டு இருக்கார். போகும்போது யாரோ வர்ற சத்தம் கேட்டவுடனே அந்த பாம்பு வேகமாக அவங்கள தாக்க வருது. இப்போ அந்த துறவிக்கு முன்னாடி கிட்ட வந்துட்டு வந்த உடனே அந்த துறவி என்ன பண்ணுறாரு, ஒரு பந்தம் இடுறார். அதாவது தன்னுடைய தவ வலிமையை பயன்படுத்தி அந்த பாம்புக்கு ஒரு மந்திரக்கட்டு போட்டு நிறுத்தி வச்சிடுறார். இப்போ அந்த பாம்பால் நகர முடியல. அது இவருக்கு முன்னாடி ரொம்ப கோபத்தோடு சீறிக்கிட்டு இவரை கடிக்க வருது. இப்போ அந்த துறவி அந்த பாம்புக்கிட்ட பேசுகிறார், நீ இப்படி பண்ணுறது நியாயமா? தேவையில்லாமல் ஏன் மக்களெல்லாம் பயமுறுத்துற? நிறைய பேரை கடித்து துன்புறுத்தியிருக்க, அவங்க இறந்து போனதுனால அவங்க குடும்பம்லாம் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா? இதெல்லாம் பெரிய பாவம், இது அடுத்தடுத்து நிறைய பிறவிகள் எடுத்து நீ துன்பமாக கழிக்கணும் அப்படின்னு நிறைய உபதேசம்லாம் பண்ணுறார். அந்த பாம்புக்கு முன்வினை பயனால் அது பாம்பாக பிறந்திருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் அறிவு இருந்ததுனால புரிந்து கொள்ளும் தன்மையினால் அது இவர் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் உள்வாங்கி, அடடா நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம் போல் இருக்கே, இதெல்லாம் எப்படி கழிக்கிறது, இதிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு யோசித்து அந்த துறவிக்கிட்ட, சாமி நான் தெரியாமல் நிறைய தப்பு பண்ணிட்டேன், இதிலேருந்து எனக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு கேட்குது. இப்போ அந்த துறவி சொல்கிறார், இது வரைக்கும் பண்ண பாவத்தெல்லாம் என்ன பண்ணுறது, சரி விடு, இனிமே யாரையும் துன்புறுத்தாத, யாரையும் கடிக்கிறது இல்லைங்கிற உறுதிமொழியை ஏற்றுக்கோ, இறைவனை நினைத்து வழிபாடு பண்ணுறதன் மூலமாக உனக்கு நல்ல நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாம்புக்கு நிறைய உபதேசங்களெல்லாம் பண்ணிட்டு, இந்த பாம்பு இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல புத்தி வந்துச்சேன்னு சொல்லி அதுக்கு ஒரு பரிசாக உயிர் காக்கும் மந்திரத்தையும் அதுக்கு உபதேசம் பண்ணிட்டு போயிடுறார். இப்போ அந்த பாம்பு யாரையும் கடிக்கிறதில்ல, யாரையும் விரட்டுறதில்ல, யாரையும் பயமுறுத்துறதில்ல. இந்த ஊர் மக்கள்லாம் போகும்போது பார்த்தா அந்த பாம்பு அது பாட்டுக்கு அது உண்டு அது வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க, ஓ அப்போ அந்த பாம்புக்கு விஷத்தன்மை போயிட்டு போல் இருக்கு, இல்லை அதுக்கு வயசாகி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு போல் இருக்கு, அதனால தான் அது பாட்டுக்கு போகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு போனாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு. இப்போ மெல்ல அந்த மக்கள்லாம் என்ன நினச்சாங்க, என்ன இந்த பாம்பு அது பாட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி அது மேலே ஒரு கல்லை தூக்கி போட்டாங்க. அப்பமும் அந்த பாம்பு அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தது. கொஞ்சம் தைரியம் வந்தோடனே எல்லோரும் என்ன பண்ணால் அந்த கல்லை எடுத்து விரட்டி விரட்டி அடித்தான். இப்பவும் அந்த பாம்பு அது பாட்டுக்கு போச்சு. நாள் ஆக ஆக அந்த பகுதியாக போகிறவனெல்லாம் ஆளுக்கு ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு போயல வரையில் அந்த பாம்பை ஒரு அடி அடிச்சுட்டு போனான். இப்பவும் அந்த பாம்பு எந்த எதிர்வினையும் ஆற்றலை. ஏன்னா துறவிதான் சொல்லிட்டு போயிருக்காரு, யாருக்கும் தீங்கு பண்ணக்கூடாது, யாரையும் பயமுறுத்தக்கூடாது, யாரையும் கடிக்கக்கூடாதுன்னு. அதனால் அது அதெல்லாம் பொறுத்துக்குச்சு. நாள் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா ஆள் ஆளுக்கு போகையில் வரையில் அடித்து அடித்து இந்த பாம்புக்கு மேலெல்லாம் புண்ணாகி சீழ் வடியுது. இவங்க அடித்ததுனால ரத்தம் வருது. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாம்பால் உயிர் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அது தன்னோட புத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு வாரம் ஆச்சு, சாப்பிடக்கூட வெளியே வரலை. வந்தால் அந்த பாவிகள்லாம் போகையில் வரையில் நம்மளை தாக்குவாங்களேன்னு பயந்து போய் உள்ளேயே உட்காந்துருக்கு. கொஞ்ச நாள் கழித்து அந்த துறவி மறுபடியும் அந்த ஊருக்கு வரார். வந்த உடனே அந்த மக்கள்கிட்டலாம் பேசிகிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து கேட்குறாரு, ஆமாப்பா ஒரு பாம்பு பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்ததே, இப்போ அதனால ஏதாவது சங்கடமாக இருக்கான்னு கேட்குறாரு. உடனே அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, சாமி இப்போ அந்த பாம்பு எங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணுறதில்ல, அநேகமாக அந்த பாம்புக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதோட விஷத்தன்மை குறைஞ்சி போச்சு போல் இருக்கு, அதுக்கு வலிமை இல்லாததுனால யாரையும் அது துன்புறுத்துறதில்லை. கொஞ்ச நாளாக நாங்கள் அதை பார்க்கவே இல்லை, கண்ணுலே தட்டுப்படலை, ஒருவேளை அது செத்து போயிருக்குமோன்னு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த துறவி யோசிக்கிறாரு, நிச்சயமாக அந்த பாம்பு செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அதுக்கு தான் உயிர் காக்கும் மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருக்காரு, இப்போ ஏதோ நடந்திருக்கு, சரி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுப்பகுதியில் போய் அந்த பாம்பு புத்துக்கிட்ட போய் அதை கூப்பிடுறாரு. இப்போது அந்த சத்தத்தை கேட்டவுடனே அந்த பாம்புக்கு ஒரே சந்தோஷம், அடடா நம்ம குருநாதர் வந்துட்டார், அவர் கூப்பிடுறாரு, நம்ம போய் அவரை பார்ப்போம்னு வெளியே வரணும்னு முயற்சி பண்ணுது. ஆனால் அதால் நகரக்கூட முடியல, உடம்பெல்லாம் ஒரே வலி, அதான் அடிபட்டு சீழ் வடியுது, ரத்தம் வடியுதே. எப்படியோ சிரமப்பட்டு மெல்ல வந்து குருநாதரோட திருவடியில் வந்து விழுந்துட்டு, விழுந்த உடனே அவர் பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். உடம்பெல்லாம் இவ்வளோ புண்ணாக இருக்குது, பாம்பு சாகக்கூடிய நிலைக்கே வந்துட்டுதே, நாம் உபதேசித்த அந்த உயிர் காக்கும் மந்திரத்தால் தான் இன்னும் உயிரோடே இருக்குது, இல்லாட்டா இது போயே சேர்ந்துருக்கும் போல் இருக்கே நினச்சிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்குறார். இப்போ அந்த பாம்பு நடந்ததெல்லாம் சொல்லுது. சாமி, நீங்கள் எனக்கு உபதேசம் பண்ணிட்டு போனீங்க, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, கடிக்கக்கூடாதுன்னு. நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த மக்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு பார்த்தாங்க, அப்புறம் கல்லை எடுத்து போட்டாங்க, அப்புறம் விரட்டி விரட்டி கல்லால் அடித்தாங்க, அப்புறம் போயல வரையில் ஆளுக்கு ஒரு குச்சியை கொண்டு வந்து என்ன அடி அடின்னு அடிச்சிட்டான். எனக்கு ரொம்ப உடம்பெல்லாம் முடியாமல் போச்சு, நான் சாப்பிடக்கூட இல்லை ரொம்ப நாளாக, அந்த புத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டேன், வெளியே வரவே பயமாக இருக்குது, இந்த மக்கள்லாம் என்னை தாக்குறாங்க, நான் நல்லவனானது தப்பா, நீங்கள் சொன்னதை கேட்டு தானே நான் இப்படிலாம் இருந்தேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி அழுது. இப்போது அந்த துறவி அது மேலே பரிதாபப்பட்டிருப்பாருன்னு தானே நம்மெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் அதான் இல்லை, அவர் ரொம்ப கோவப்பட்டார். அட முட்டாளே அப்படின்னு அதை திட்டினார். இப்போ அந்த பாம்புக்கு ஒன்றுமே புரியல. ஏன் சாமி நீங்கள் சொன்னதை கேட்டு தானே நான் இப்படி இருந்தேன், என்னை ஏன் திட்டுறீங்கன்னு கேட்டுச்சு. அப்போ அவர் சொன்னார், நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழவே முடியும். உன்னைய வந்து யாரையும் கடிக்கக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஆனால் உனக்கு ஒரு துன்பம் வரும்போது அதிலிருந்து உன்னை தற்காத்து கொள்வதற்காக நீ சீறி இருந்தேன்னா அவங்கெல்லாம் உன்னை தாக்கியிருப்பாங்களா? நீ அன்பை வெளிப்படுத்துகிற, அமைதியாக இருக்கேங்கிற பேரில் பைத்தியக்காரத்தனமாக அவங்க கொடுத்த அடியெல்லாம் வாங்கிக்கிட்டே இருந்ததுனால தானே ஆளாளுக்கு உன்னை போயல வரையில் அடித்தான், இவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப சத்தம் போட்டார். இதைத்தான் தெய்வ புலவர் பகைத்திறம் தெரிதல் அப்படிங்கிற அதிகாரத்தில் வகையறிந்து தற்செய்து தற்காப்பமாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது ஒருவன் தன்னுடைய நிலை என்ன, தன்னுடைய வலிமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வலிமையை பயன்படுத்தி தற்காப்புக்காக சில விஷயங்களை செய்யத்தான் வேணும். அப்படி செய்தோம்னா நம்மளை தாக்க வர்ற பகைவர்களுடைய வலிமையெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். இதையே தான் உற்றதற்கெல்லாம் உரஞ்செய்தல் வேண்டுமா, கற்றறிந்தார் தம்மை வெகுளாமை காக்கும், நெற்செய்ய புற்தைந்தாற் போல நெடும்பகை தற்செய்ய தானே கெடும் அப்படின்னு பழமொழி நானூறில் முன்றுறை அரையனார் நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது வயல்வெளியில் அருகம்புல் நிறைய வளர்ந்துருக்கும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படர்ந்து அந்த இடத்தையே முழுசாக மூடிடும். இப்போ அந்த அருகம்புல்லை அழிக்கிறதுக்கு முயற்சி எடுக்காமல் நாம் நெற்பயிரை இட்டு அது வளர்வதற்கான சூழலை உண்டாக்கி அதுக்கு தண்ணீர் பாய்ச்சி அதுக்கு உரமெல்லாம் போட்டு அது செழிப்பாக வளர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டோம்னா இந்த நெற்பயிர் செழித்து வளரும்போது அந்த அருகம்புல் தானாகவே இல்லாமல் நீங்கி போகும். அதோட வளர்ச்சி தடைப்படுறதோட காலப்போக்கில் அது இல்லாமலே நீங்கி போகும் அப்படின்னு பழமொழி நானூறு நமக்கு தெரிவிக்குது. அதனால் நம்மை தாக்க வர்ற எதிரியை நாம் பதிலுக்கு தாக்கவோ அவனை அழிக்கவோ வேண்டாம். நம்மை தற்காத்து கொள்றதுக்கு சில செயல்களை செய்யணும். அப்படி செய்யும் போதும் நம்மோட வலிமை என்னங்கிறது தெரிஞ்சு எதிராளியோட வலிமை என்னங்கிறதையும் தெரிஞ்சு செய்யணும். நம்மை விட ரொம்ப மேலானவங்க வலிமை உள்ளவங்ககிட்ட போய் நான் என்னுடைய திறமையை காட்டுறேன், என்னோட வீரத்தை காட்டுறேன்னு காட்டினோன்னா அங்கேயும் நம்ம அழிஞ்சு போவோம். மனசில் வஞ்சகம் வச்சுக்கிட்டு அவங்களை தாக்கணும் அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் செய்யும்போது தான் அது வினையாகி நமக்கு பிறப்பாகுமே ஒழிய நம்மை தற்காத்து கொள்வதற்காக சில விஷயங்களை செய்வதில் தவறில்லை. சண்டை பயிற்சி கலைகள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய நம்ம நாட்டு சிலம்பாட்டம், களரி போன்றவற்றையும் வெளிநாட்டிலிருந்து வந்ததாக சொல்லப்பட்ட குங்ஃபு, கராத்தே, ஜூடோ இதெல்லாம் கூட யாராவது நம்மகிட்ட பிரச்சனை பண்ண வரும்போது, யாராவது நம்ம தாக்க வரும்போது நம்மை தற்காத்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கலைகள் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதெல்லாம் தற்காப்பு கலைகள்னே பேர் வச்சுருக்காங்க. அப்போது இந்த பதிவையும் நாம் அதே கோணத்தில் தான் பார்க்கணும். இதைத்தான் அந்த துறவி அந்த பாம்புக்கு உணர்த்தி, யாராவது உன்னை தாக்க வந்தாங்கன்னா நீ உன்னை தற்காத்து கொள்வதற்காக அவர்களிடத்திலே சீறி அவர்களை பயமுறுத்துவதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு தெரிவித்தார். அதனால் நாமளும் நம்மை தாக்க வருபவர்களை எதிர்த்து தாக்காமல் அவங்கள அழிக்கணுங்கிற நிலப்பு வஞ்சகமெல்லாம் மனசில் வச்சுக்காம நம்மை தற்காத்து கொள்வதற்காக சில விஷயங்களை செய்வதில் தவறில்லை. அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழவே முடியும். நல்லவனாக இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே சமயத்தில் வல்லவனாகவும் இருந்தால் தான் நாமும் நிம்மதியாக வாழ்ந்து நம்மை சேர்ந்தவர்களையும் நிம்மதியோடு வாழ வைக்க முடியும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.